பசிபிக் டிவிஷனை பற்றி வந்து இந்த காலம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இந்த வார ஊழியறிக்கை வந்து மங்கோலியா நாட்டிலேருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வார ஊழியறிக்கையில் பார்த்தோன்னா யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா செரஞ்சாப் டான்சன் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பற்றி பார்க்க போகிறோம். இவங்களோட மகள் வந்து ஒரு 22 வயது மகள். இவங்க பேர் வந்து டெப்பி. இவங்க வந்து என்னன்னா இப்போ நடக்கிற இந்த சம்பவம் வந்து 1992ஆம் ஆண்டு அதில் அப்போ நடக்கிற சம்பவம். அப்போ பார்த்தீங்கன்னா மங்கோலியா வந்து USSR control கீழே இருக்குது. அது ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக இருக்குது. கம்யூனிஸ்ட் நம்மளுக்கு எல்லாருக்கும் என்னன்னு தெரியும். ஒரு கவர்மெண்ட் கீழே எல்லாமே கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அப்போ இருக்கிற சமயத்தில் வந்து இவங்க மகள் வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சத்தியத்தை ஏற்றுக்கிறாங்க. அப்பயே 1992ஆம் ஆண்டில் வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்து மங்கோலியாவில் முடியுது. அதுக்கப்புறமா 1993ல் வந்து அவங்க ஞானஸ்தானம் எடுக்கிறதா வந்து இருக்காங்க. இவங்க அம்மா, அதாவது செரஞ்சா டான்சன் அவங்கள பற்றி சொல்லணும்னா, இவங்க அம்மா வந்து ஒரு கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருந்திருக்காங்க. அது ஒரு பெரிய ஆதரவாளராக இருந்திருக்காங்க போல. அவங்களுக்கு வந்து என்னன்னா மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் அந்த மாதிரி நிறைய பதக்கங்கள்லாம் வழங்கியிருக்காங்களாம். இதை பார்த்தோம்னா லெனின் அப்படின்ற பதக்கம்லாம் பார்த்தோம்னா அந்த கம்யூனிஸ்ட் நாடுகளில் வந்து ரொம்ப ஒரு ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தீவிரமான கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா வந்து ரொம்ப பெரிய நாத்திகர், கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லாதவங்களாம். இவங்க அம்மாவுக்கு வந்து இவங்க சர்ச்சுக்கு போகிறத, இவங்க வந்து ஒரு அட்வென்டிஸ்ட் கிறிஸ்டியன் சத்தியத்தை ஏற்றுக்கிட்டதை வந்து அவங்க அம்மாவுக்கு எப்படி இருந்துச்சுன்னா சுத்தமாக பிடிக்கல. அவங்க அம்மா வந்து அமெரிக்கர்கள்லாம் ஒற்றர்கள், அவங்க அவங்க சத்தியத்தை போய் நீ பார்க்குற, இப்பெல்லாம் இருக்காதா அந்த மாதிரி அவங்கள கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அவங்க பொண்ணு. இதை பற்றி இருக்கும் போது அவங்க அம்மா வந்து இதுக்கு மேலே எதுவுமே பேச முடியல. அவங்க அம்மாவும் வந்து தேவனை பற்றின ஒரு ஒரு எண்ணத்தை வந்து அவங்க வந்து மாற்றிக்கிற மாதிரி வந்து அவங்க அம்மாட்டையும் வந்து எந்த எண்ணமும் அறிகுறியும் தெரியல. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இப்படியே போகுது வாழ்க்கை. அப்போ என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து டெப்பி அவங்க பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா பிலிப்பைன்ஸில் இருக்கிற செவன்த் டே அட்வென்டிஸ்ட் யூனிவர்சிட்டிக்கு போய் 2 வருஷம் படிக்க போகிறாங்க. படிக்க போன பிறகு வந்து இவங்க வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பைபிள் ஸ்டடி குரூப் மாதிரி வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஒரு 5 பேர் இருக்காங்க. அதில் இவங்க அம்மாவையும் வந்து கூப்பிடுறாங்க. பார்த்தோன்னா அவங்க அம்மா, அப்புறமா அவங்க ஃப்ரெண்டோட ஒரு அம்மா, அவங்க அப்புறமா அப்போதான் வந்து மங்கோலியாவில் வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபை உருவாக ஆரம்பிக்குது இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியெலாம் முடிஞ்ச பிறகு. அப்போ அங்கே இருக்கிற போதகரோட அம்மா, அப்புறமா இவங்களோட 2 சகோதரிகள், ஸோ டோட்டலாக 5 பேர் வந்து இந்த கூட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக தான் போய் அந்த கூட்டத்தில் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு ஆர்வம் என்னன்னா, இவங்க பொண்ணு டெப்பிங்கிறவங்க வந்து முன்னாடி ரொம்ப ஒரு பெருமையாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்கள்ட்ட வந்து தாழ்மை வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து முன்னாடி ரொம்ப அவங்க அம்மாவுக்கு கீழ்ப்படியாமல் எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப ஸ்டபர்னாக அடமண்ட்டாக இருந்திருக்காங்க. அப்புறமா வந்து அவங்க அம்மாவுக்கு கீழ்ப்படிகிறாங்க. இப்போல்லாம் அவங்க சகோதரிங்களுக்கும் வந்து மரியாதை கொடுக்குறவங்களா இருக்காங்க. இப்படி ஒரு மாற்றம் எப்படி இவள்கிட்ட போய் வந்துச்சு அப்படின்ற ஒரு ஆர்வத்தால் தான் வந்து அவங்க போயிட்டு அந்த கூட்டத்தில் போய் சேர்றாங்க.
சேர்ந்த பிறகும் அங்க வந்து அவங்க பாத்தீங்கன்னா அவங்க சகோதரி வந்து சுத்தமா கிறிஸ்தவ மதத்தை ரொம்ப எதிர்த்து இருந்தவங்க. அவங்க வந்து தேவனை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெறுறாங்க. இதை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப மனமாற்றம் ஏற்படுது. 2000ல வந்து அவங்க வந்து தேவனை ஏற்றுக்கொண்டு அவங்க அம்மா வந்து ஞானஸ்தானம் பெறுறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு 53 வயசு. அவங்க கூட வந்து அந்த பைபிள் குரூப் அந்த ஃபார்ம் பண்ணாங்களா, அந்த 5 பேருமே வந்து சேர்ந்து ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, முன்பு வந்து அவங்க ஒரு லெனினோட தீவிரமான ஒரு ஆதரவாளரா இருந்தாங்க. லெனின்ங்கிறவர் வந்து ஒரு ஃபேமஸான கம்யூனிஸ்ட் அந்த ஆதரவாளர் மாதிரி அவரும் அவரோட ஆதரவாளரா இருந்தாங்க. இப்ப வந்து இயேசு கிறிஸ்துவோட ஆதரவாளரா இருக்காங்கன்னு சொல்றாங்க. முன்னாடி வந்து அவங்க வந்து நிறைய பேர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்க்கணும் அப்படின்னு வந்து அவங்க போயிட்டு இருந்தவங்க. இப்ப வந்து தேவனோட ராஜ்யத்துக்காக வந்து மக்களை வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து இப்ப இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா வந்து அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடியும் கூட தேவனுக்கு ரொம்ப உண்மையா இருந்திருக்காங்க. உண்மையானது மட்டும் இல்லாம நம்ம வந்து தேவனுக்காக எல்லாமே செய்யணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்திருக்காங்க. இவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2020ஆம் ஆண்டுல வந்து ஒரு கேன்சர், பித்தப்பை கேன்சர்னால இறந்து போயிருக்காங்க. இறந்து போனது எப்படின்னா, அவங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சர், கம்யூனிஸ்ட் இன்ஃப்ளூயன்சரா இருந்திருக்காங்க அப்பையிலேருந்தே. அவங்க பாத்தீங்கன்னா அந்த நாட்டோட கலாச்சாரத்துல வந்து ரொம்ப ஆடம்பரமா வந்து அவங்க வந்து அடக்கம் செய்வாங்களாம். ஆனா அவங்க அம்மா வந்து எனக்கு அந்த மாதிரிலாம் வேணாம், நார்மலா வந்து ஹம்பிளா ஒரு கிறிஸ்டியன் வந்து எப்படி வந்து அடக்கம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு வந்து அவங்க அம்மா சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க உறவினர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆச்சரியமாயிடுச்சு. என்ன இவங்க ரொம்ப தாழ்மையா இவ்வளவு எளிமையா வந்து அடக்கம் பண்றாங்களே, நம்மளும் இப்படி பண்ணணும், வித்தியாசமா இருக்கு அப்படின்ட்டு வந்து அவங்க உறவினர்கள்லாம் சொல்றாங்க. இப்ப வரையுமே வந்து அவங்களோட சாட்சி வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு தேவனை பற்றி அறியக்கூடிய ஒரு இதுவா வந்து அவங்களுக்கு இருக்கு மற்றவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து இறந்து போறதுக்கு முன்னாடி வந்து அவங்க மகள்கிட்ட சொல்றாங்களாம், இந்த மாதிரி வந்து நான் வந்து இப்போ வந்து இறந்து போயிட்டேன், ஆனாலுமே வந்து நான் வந்து தூங்கி கொண்டு தான் இருப்பேன் இயேசு கிறிஸ்து வர வரையும். அவர் வந்துட்டாருன்னா நான் அவர் கூட வந்து எல்லாரும் எந்திரிக்கும் போது நானே எந்திரிச்சு போவேன் அப்படின்னு சொல்றாங்களாம். அவங்க கல்லறையில வந்து ஏசாயா 50:18 வந்து எழுதியிருக்கான். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் அப்படின்னு வந்து எழுதியிருக்காங்களாம். ஸோ அவங்க வந்து இப்போ இறந்து போயிட்டாங்க, அப்படியும் அவங்க வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு ஒரு சாட்சி உள்ளதா இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இந்த வார இந்த காலாண்டோட 13ஆம் வார காணிக்கை வந்து அங்க மங்கோலியால வந்து ஒரு புது வாழ்வு மையம் அமைக்கிறதுக்காக வந்து உதவும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற சிறுவர்களும் பெற்றோர்களும் வந்து தேவனுடைய சத்தியத்தை வந்து அறியறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ரொம்ப நல்ல ஊழியர்க்கையா வந்து நான் இந்த வந்து பார்த்தேன். ஸோ இந்த ஊழியர்க்கையில நம்ம என்ன கத்துக்கிட்டோம்?
ஸோ இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, அவங்க அந்த பொண்ணோட குணமாற்றத்தினால்தான் வந்து அவங்க அம்மா வந்து ஒரு மனமாற்றத்துக்குள்ள வந்து ஏற்படுறாங்க. ஏன்னா அவங்க அம்மா இப்போ நம்ம நார்மலாகவே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்போம், அவங்க அம்மா பாருங்க எவ்வளோ ஹையான லெவலில் வந்து அவங்க இருந்திருக்காங்க. ஒரு கம்யூனிஸ்ட் ஆதரவாளர் மட்டும் இல்லாமல் நிறைய மெடல்ஸ்லாம், ஒரு ஹை லெவலான மெடல்ஸ்லாம் இருந்திருக்கு அவங்கள்ட்ட. அப்படி ஒரு பெருமை உள்ளவங்களும் அவங்க மகளோட குணத்தால வந்து அவங்க வந்து மாறியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து மற்றவங்கள வந்து நம்மளோட குணத்தால வந்து தேவனுடைய சத்தியத்தை வந்து அறிவிப்போம். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.